எங்கும் ஜெயம், எதிலும் ஜெயம், இனிமேல் நமக்கு இல்லை பயம். நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன்ப்பா. நாளைக்கு ஆடி கிருத்திகை. நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், ஒரு பதிவு ஒன்று போட்டிருந்தேன் ஆடி கிருத்திகைக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி. அதில் வந்துட்டு நாளைக்கு ஆடி கிருத்திகை காலங்காத்தால் எழுந்த உடனே ஈவன் நீங்கள் பல்லு கூட தேய்க்க வேண்டாம், ஒரே ஒரு ஒரு மூன்று வரி இந்த மாதிரி ஒரு வார்த்தை ஸ்லோகம் மாதிரி அதை ஒன்று சொல்லுங்களேன். அதை சொன்னேன்னாலே போதும். ஒரு சில பேருக்கு எனக்கு பெருசாக ஸ்லோகமெல்லாம் ஒன்றும் தெரியாது மாமி, எனக்கு அதெல்லாம் சொல்ல வராது அப்படிம்பா. வெறும் முருகா சரவண பவ அது மட்டும்தான் நான் சொல்லுவேன் எப்போவுமே அப்படின்னு சொல்லுவா. அந்த மாதிரி நம்ம முருகன் கிட்டேருந்து நமக்கு என்னெல்லாம் நம்மளை காப்பாற்றும் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறதுக்கு தான் நான் ஒரு மூணே மூணு லைன் ஒரு என்ன எப்படி சொல்லணும் அப்படிங்கிறத பற்றி நான் ஒரே ஒரு இது மாதிரி சொல்கிறேன் உங்களுக்கு. அதை நீங்கள் காலங்காத்தால் எழுந்த உடனே ஈவன் பல்ல கூட நீங்கள் தேய்க்க வேண்டாம், படுக்கையிலேயே உக்காந்துட்டே நீங்கள் இந்த ரெண்டு மூணு வார்த்தைகளை சொல்லி நன்னா வேண்டின்றேன்னா கண்டிப்பான முறையில் உங்களுக்கு வந்துட்டு யாருக்காகவும் யம பயம் இருக்காது, இல்லை கடன்காரன் வந்துடுவானோங்கிற பயம் இருக்காது, நமக்கு வியாதி வந்துருமோ அப்படிங்கிற பயம் இருக்காது, வேறு ஏதாவது பிரச்சனை வந்துருமோங்கிற பயம் இருக்காது. நமக்கு பயம் அப்படிங்கிற வார்த்தையே நம்மளுடைய அகராதியிலேயே இருக்காது. ஏன்னா அப்பேற்பட்ட ஒரு இந்த சக்தி இந்த ரெண்டு மூணு வரிகளுக்கு உண்டு. ஸோ இதை நீங்கள் கார்த்தால எழுந்த உடனேயே முருகப்பெருமானா கிழக்கு பக்கமாக உக்காந்துட்டு ஒரே ஒரு செகண்ட் நன்னா வேண்டிண்ட, அதுக்கப்புறம் கையை கூப்பிண்ட இந்த வார்த்தைகளை நீங்கள் சொல்லி வேண்டின்றேன்னா கண்டிப்பான முறையில் உங்களுக்கு நாளைய பொழுது நல்ல பொழுதாக அமையும். ஒன்று. ரெண்டாவது, வாழ்க்கையில் பயம் அப்படிங்கிறதே கண்டிப்பான முறையில் இருக்காது. யாருக்காகவும் ஈவன் நீங்கள் டியூட்டிக்கு போனால் வேலையிலையும் சரி, அதே மாதிரி ஆற்றுல அக்கம் பக்கத்தில் இருக்கிற வாழ்க்கையோ இல்லை நம்ம சொந்தக்காரட்டையோ இல்லை ஏதாவது கடங்காரன் வந்துடுவானோ இல்லை வேறு ஏதாவது பிரச்சனை வந்துருமோ இல்லை நமக்கு உடம்பு முடியாமல் போயிடுத்து வேறு ஏதாவது உயிருக்கு ஆபத்து வந்துருமோ அப்படிங்கிற பயம், எந்த ஒரு பயமுமே நமக்கு கண்டிப்பான முறையில் வராது. ஏன்னா அப்பேற்பட்ட சக்தி இந்த ஒரு அஞ்சாறு வார்த்தைகளுக்கு உண்டு. இதை நீங்கள் டெய்லியும் சொல்லலாம். நாளைக்கு எஸ்பெஷலி கண்டிப்பான முறையில் இந்த கிருத்திகை சஷ்டி இந்த மாதிரி காலத்துல எல்லாம் இதை நீங்கள் சொன்னேன்னாக்கா ரொம்ப விசேஷம். அதுவும் செவ்வாய் ஓரை காலங்காத்தால செவ்வாய்க்கிழமை ஆறுலேருந்து ஏழுக்குள்ளே சொன்னாலுமே போகிறோம். நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு கார்த்தால ஆறுலேருந்து ஏழுக்குள்ளே விளக்கேற்றி முருகனுடைய பாடல்களோ நாமாக்களோ சொல்லுங்கோ அப்படின்னு நான் ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன். ஸோ அதே மாதிரி நீங்கள் நாளைக்கு காலங்காத்தால எழுந்து ஈவன் அஞ்சு மணிக்கு எழுந்தாலும் சரி, ஆறு மணிக்கு எழுந்தாலும் சரி, இல்லை மாமி நைட்டு பன்னெண்டு ஒரு மணி ஆகும் நான் படுக்கிறதுக்கு, கார்த்தால ஏழு மணி ஆகும்னு சொன்னாலுமே பரவாயில்ல, நீங்கள் ஏழு மணிக்கு எழுந்தாலும் ஒரே ஒரு செகண்டு கிழக்கு பக்கமாக பார்த்து உக்காந்துட்டு ஞாபகமாக ரெண்டு கையையும் கூப்பிண்டு பல்லு கூடி தேய்க்க வேண்டாம், படுக்கையிலேயே நீங்கள் சொல்லலாம். இந்த ஒரு நாலஞ்சு வார்த்தைகளை சொல்லி நன்னா வேண்டின்றேன்னாக்கா முருகப்பெருமான மனசார எண்ணிக்கண்டு நீங்கள் வேண்டின்றேன்னா கண்டிப்பான முறையில் உங்களுக்கு நல்லது மட்டுமே நடக்கும். உங்களை அறியாமல் ஒரு தைரியம் வரும், ஒரு பயம் நீங்கும்.
சந்தோஷம் நிலவும். ஸோ நம்ம சந்தோஷமாக இருந்தால் நம்ம சுற்றி இருக்கிறவா எல்லாருமே சந்தோஷமாக இருப்பா. நம்மளுக்கு மூடு அவுட் ஆகிடுதுனாலே நம்ம யாரை பார்த்தாலும் கோவம் வரும். நம்ம அவள்கிட்ட கோச்சுப்போம், அவள் திருப்பி நம்ம மேலே கோவம் வரும், தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் உண்டாகும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி அல்லாத்தக்கு நம்ம சந்தோஷமாக இருந்தோம்னா நம்மளை சுற்றி எல்லாமே நல்லதாகவே நடக்கும். இதோ அந்த வரிகள். வேலுண்டு வினை இல்லை, மயில் உண்டு பயம் இல்லை, குகன் உண்டு குறை இல்லை, கந்தன் உண்டு கவலை இல்லை. ஸோ இவ்வளோதான். இதை நீங்கள் அழகாக நீங்கள் சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன், இதை உங்களால் எத்தனை தடவை சொல்ல முடியுமோ, எஸ்பெஷலி நாளைக்கு கார்த்தால எழுந்த உடனே பல் தேய்க்காமல் இதை நீங்கள் சொல்லிடுங்கோ. சொல்லி அதுக்கப்புறமா திரும்பி திரும்பி நீங்கள் சொல்லிக்கலாம். ஏன்னா எழுந்த உடனே அவனுடைய நாமா நம்ம வாயில் வரணுமே அப்படிங்கிறதுக்காக தான் நான் சொல்கிறேன். இல்லை மாமி எனக்கு பல் தேய்ச்சிட்டு தான் நான் சொல்லுவேன், எனக்கு அதெல்லாம் பிடிக்காதுன்னா அது உங்களோட இஷ்டம். ரொம்ப சந்தோஷம், நன்னா இருக்கும்.